திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் நாதமுனிகள்.
ஒருநான் மறை கற்பகத்தின் ஒண் கனி என்னும் உபநிடத மதுரநதி வாழ்வு உற்றிடும் திருவாய் மொழிபயோ ததியிடத்து ஓர் ஆயி ரம் பாடல். பெருவாழ்வு பெற்ற திரை பொங்க ஒரு பத்தில் நிறை பெற்றுள குடந்தை அமுதால் பேரின்பம் எய்துதலும் வீர நாராயணன் பேர் அருளினோன் அணவுறும். குருகாபுரி பரம குரு குலோத்தமனை வண் கோளூரன் உரை செய்நூல் உள் கொண்டு உரை தியானத்தில் எண் 5 நாளின் அக்குழகனால் எழுதியதனுள் பொருள் வாய்மை அமுதினை புலவர்க்கு அளித்து உலகு புகழ் உலவு நாதமுனிகள் பொன்னடி வணங்குதும் புத்தூர் மடந்தையை புகழும் என் கவி தழையவே.
பொருளுரை. ஒப்பற்ற நான்கு வேதங்களாகிய கற்பகமரத்தின் ஒள்ளிய கனிகள் உபநிடதங்கள். அவை இனிய வாழ்வு உற்றிடும் இடம் திருவாய்மொழி என்னும் கடல். அந்தக் கடலிடத்து ஓர் ஆயிரம் பாடலாகிய பெருவாழ்வு பெற்ற அலைகள் பொங்கின. அந்த அலைகள் ஒரு பக்கத்தில் நிறைவு பெற்றது ஆரா அமுது. அந்த அமுதால் பேரின்பம் எய்தினார் நாதமுனிகள். வீரநாராயணபுரத்து வீரநாராயணனுக்கு ஆரா அமுதன் என்ற பெயரை அருளிய நம்மாழ்வார் பொருந்தி வாழ்கின்ற இடம் குருகாபுரி. அந்த குருகாபுரியில் பரம குருகுலச் சான்றோராகிய நம்மாழ்வாரைக் கோளூரிற் பிறந்த மதுரவி பாடிய கண்ணிநுண் சிறுதாம்பு என்ற நூலை மனத்துக் கொண்டு ஓதிக் கொண்டே இருக்கின்ற தியானத்தால் 40 நாள்களில் அந்த இளஞாயிறு ஆகிய நம்மாழ்வாரால் திருவாய்மொழி முதல் 4000 பாடல்களும் பெற்றார் நாதமுனி. பெற்று அதனுட் பொருளாகிய வாய்மை அமுதினை புலமையுடையோர்க்கெல்லாம் அருளினார். அதனால் உலகமெலாம் புகழ் உலவும் பெருமை பெற்றார். அவருடைய பொன்னடிகளை வணங்குவோம். ஏனெனில் வில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாரைப் புகழும் என் கவி தழையும் பொருட்டு.